1,40,00,000 சொத்து சேர்த்த வழக்கினில் அமைச்சர் துரைமுருகன் மற்றும் அவரது மனைவி விடுவித்த உத்தரவு ரத்து செய்யப்பட்டுள்ளதை அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். லஞ்ச ஒழிப்புத்துறை தாக்கல் செய்த மறு ஆய்வு மனு மீது சென்னை உயர்நீதிமன்றம் இந்த உத்தரவை பிறப்பித்துள்ளது. கூடுதல் விவரங்களை செய்தியாளர் கிருஷ்ணமூர்த்தி வழங்க கேட்கலாம். கிருஷ்ணமூர்த்தி, நீதிமன்ற உத்தரவு குறித்தான கூடுதல் விவரங்களை பதிவு செய்யலாம்.
வணக்கம். கடந்த 2006 முதல் 2011ஆம் ஆண்டு திமுக ஆட்சி காலத்தில் பொதுப்பணித்துறை அமைச்சராக பதவி வகித்த அமைச்சர் துரைமுருகன் 2007 2009ஆம் ஆண்டு காலகட்டத்தில் வருமானத்துக்கு அதிகமாக 1,40,00,000 ரூபாய் சொத்துக்கள் சேர்த்ததாக 2011ஆம் ஆண்டு லஞ்ச ஒழிப்புத்துறை அவர் மீது வழக்கு பதிவு செய்தது. அமைச்சர் துரைமுருகன் மற்றும் அவரது மனைவிக்கு எதிராக பதிவு செய்யப்பட்ட இந்த வழக்கிலிருந்து இருவரையுமே விடுவித்து வேலூர் சிறப்பு நீதிமன்றம் 2017ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் உத்தரவிட்டிருந்தது. இந்த உத்தரவை எதிர்த்து லஞ்ச ஒழிப்புத்துறை தரப்பில் தாக்கல் செய்த மறு ஆய்வு மனுவை நீதிபதி வேல்முருகன் விசாரித்தார். அப்போது அமைச்சர் துரைமுருகன் மற்றும் அவரது மனைவி தரப்பில் சொத்துக்கள் வருமான வரி கணக்கில் கட்டப்பட்டுள்ளன என்றும், வழக்கில் குறிப்பிடப்பட்டுள்ள சொத்துக்கள் வழக்கு காலகட்டத்திற்கு முன் வாங்கப்பட்டவை என்றும், துரைமுருகன் மனைவிக்கு தனிப்பட்ட வருவாய் ஆதாரங்கள் இருந்தும் அவரை இல்லத்தரசி என கூறி அவருக்கு தனிப்பட்ட வருவாய் ஆதாரங்கள் இல்லை என கூறி வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளதாக வாதங்கள் வைக்கப்பட்டது. மேலும் ஆவண ஆதாரங்களை சுட்டிக்காட்டி இருவரையுமே வழக்கிலிருந்து விடுவித்துள்ளதாகவும் வாதங்கள் வைக்கப்பட்டது. ஆவண ஆதாரங்களின் அடிப்படையில் பிறப்பிக்கப்பட்ட இந்த உத்தரவை எதிர்த்து மறு ஆய்வு மனு விசாரணைக்கு உகந்தது அல்ல எனவும் அவர்கள் தரப்பில் வாதங்களானது வைக்கப்பட்டது. இந்த வாதங்களை ஏற்க மறுத்த நீதிபதி அமைச்சர் துரைமுருகன் மற்றும் அவரது மனைவிக்கு குறிப்பு வழக்கிலிருந்து விடுவித்து வேலூர் சிறப்பு நீதிமன்றம் பிறப்பித்த உத்தரவை ரத்து செய்து உத்தரவிட்டிருக்கிறார். மேலும் வழக்கில் குற்றச்சாட்டுகளை பதிவு செய்து தினந்தோறும் விசாரணை நடத்தி 6 மாதங்களுக்குள் முடிக்க வேண்டும் என்றும் வேலூர் சிறப்பு நீதிமன்றத்துக்கு நீதிபதி வேல்முருகன் உத்தரவிட்டிருக்கிறார். ராம்குமார்.
கிருஷ்ணமூர்த்தி, தகவலுக்கு நன்றி.